ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி ஒரு சந்தோஷமான vlog தான் பார்க்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே வந்த பின்னால் காசு சேர்த்து வச்சுருந்தேன். அதை வச்சு நம்ம இப்போ கோல்டு தான் எடுக்க போகிறோம். நிறையாலாம் வேணாம், நம்மளால் முடிஞ்ச 500 மில்லிகிராம் இல்லாட்டி 1 கிராம் நம்மக்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு வருஷத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து வச்சோம்னா கூட பின்னால் நம்மளுக்கு யூஸ் ஆகும். நான் தங்கமயில் digi gold ஆப்பில் தான் போட்டு சேவ் பண்ணி வச்சுருந்தேன். அந்த ஆப்பில் எப்படி ஜாயின் பண்ணணும், ஸ்கீம் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து வீடியோக்குள்ளே இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இந்த ஸ்கீம் பற்றி டீட்டெயில்ஸ் வேணுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கன்ஃபார்ம் சொல்கிறேன்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா, 100 சென்மம்.
நான் இந்த கோல்டு ஸ்கீமில் சேர்ற அன்னைக்கு 7300 கிட்ட அதோட ஆவரேஜ் ரேட் இருந்துச்சு. பட் இன்றைக்கி வந்து 11,445 ருபீஸ் ஒரு கிராமோட ரேட்டு. நான் இந்த ஸ்கீமில் 650 மில்லிகிராம் வந்து சேவ் பண்ணியிருக்கேன். மொத்தமாக 630 மில்லிகிராம் தான் சேவ் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து பெனிஃபிட்டாக 20 மில்லிகிராம்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா போட்டு மொத்தம் 650 மில்லிகிராம்ஸ் வந்து என்னால் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்கீம் இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா கையில் வந்து கொஞ்சம் கேஷ் போட்டு தம்பிக்கு வந்து தாயத்து மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் பார்த்துருந்தோம். அங்கே வந்து தாயத்து வந்து எல்லாமே 2 கிராம்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. சரி, அப்போ தாயத்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கோல்டு காயினாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்தோம். அப்புறம் இங்கே நிறைய வந்து மோதிரம் எல்லாமே வந்து 1 கிராம்லேருந்தே ஸ்டார்ட் ஆச்சு. 1 கிராம்லாம் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸாக வச்சுருந்தாங்க, நிறையவே இருந்துச்சு. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒன்று எடுத்து நான் வந்து வெயிட் போட்டு எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்னு சொல்லி கேட்டேன். 1 கிராம் நான் எடுத்த கோல்டு மோதிரம் வந்து 1 கிராம் 130 மில்லிகிராம் இருந்துச்சு. நான் வந்து 650 மில்லிகிராம் தான் சேர்த்துருந்தேன். 650 மில்லிகிராமுக்கு மட்டும்தான் நான் அன்னைக்கு சேர்த்த அன்னைக்கு என்ன ரேட்டோ அதை போட்டாங்க. மற்ற நான் இன்றைக்கி எடுக்கிறேன்னா இன்றைக்கி பேலன்ஸ் 500 கிராம் கிட்ட எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்து 11,445 ருபீஸ் வந்துச்சு. கோல்டு ரிங் கலெக்ஷன்ஸ் நிறையாவே இருந்துச்சு அவங்கக்கிட்ட. நான் வந்து பார்த்து ஒன்று செலக்ட் பண்ணி இதுக்கு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ ரேட் வருது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க வந்து டெமோ பில் ஒன்று போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதில் வந்து நாங்கள் எக்ஸ்ட்ரா 7000 கிட்ட பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆல்ரெடி என்கிட்ட கோல்டு மோதிரம் வேறு இருக்குது, எதுக்கு இப்போ வாங்கிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் மாமாட்ட சொல்லவும் சரி அப்படின்னு சொல்லி திருப்பி நாங்கள் வந்து கோல்டு காயினை பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டோம். கோல்டு காயின் வந்து எக்ஸ்ட்ரா இப்போ 650 மில்லிகிராம்னா 1 கிராம் கிட்ட நாங்கள் கோல்டு காயின் வாங்கியிருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்களாக காசு சேர்த்து கோல்டு வாங்குகிறோம். அதனால தம்பிக்காக தாயத்து வாங்கலான்னு தான் போனோம். அங்கே வந்து 2 கிராம் தான் இருந்துச்சு. நாங்கள் 20,000 கிட்ட அப்போ எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி வந்துடும். அதனால தான் சரி நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம், இப்போதைக்கு கோல்டு காயினை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு திரும்பி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக காயின் சேர்த்து அதுக்கப்புறம் மொத்தமாக ஏதாவது ஒரு செயின் இந்த மாதிரி பெருசாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோல்டு காயின் வாங்கிட்டு நாங்கள் ரிட்டன் கிளம்பிட்டோம்.
இந்த ஸ்கீம் பற்றி ஃபுல் டீட்டெயில்டான வீடியோ வந்து நான் இன்னொன்று போடுறேன். தங்கமயிலில் ஏகப்பட்ட ஸ்கீம்ஸ் இருக்குது. என்னென்ன ஸ்கீம் இருக்குது, எப்படி ஜாயின் பண்ணணும், எப்படி ரெடீம் பண்ணணும், ஆன்லைனில் ரெடீம் பண்ணால் எத்தனை நாள் மேக்ஸிமம் ஆகும், எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் காட்டுறாங்க, நல்லா காட்டுறாங்களா அப்படின்னு இன்னொரு டீட்டெயில்டான வீடியோவில் போடுறேன். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நம்ம அந்த ஸ்கீமில் காசு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும்போது பெனிஃபிட் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அமௌண்ட் வந்து ஆட் ஆகும். அந்த அமௌண்ட்டும் சேர்த்தா தருவாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் இருக்குது. இந்த மாதிரி டீட்டெயில்டாக ஒரு ஃபுல் வீடியோ போடுறேன். வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் திருப்பூரில் இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச கோல்டு ஷாப்பில் எந்த ஷாப்பில் அது கம்மியான வேஸ்டேஜ், அப்புறம் ஜிஎஸ்டி, மேக்கிங் சார்ஜ் இது எல்லாமே கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்க்குற நிறைய பேர்த்துக்கு யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி ஸ்கீம்லலாம் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா கோல்டு காயினாக எடுப்பீங்களா, இல்லாட்டி ஜுவல்லரியாக வாங்குவீங்களா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது திருப்பூரில் இருக்க ஆனந்தம் டெக்ஸ்டைல்ஸ். இது வந்து சூப்பராக இருக்குல்ல. இந்த ரேடியோ கண்ட்ரோலில் கார் வந்து மேலே லிஃப்ட்டில் ஏற்றிக்கிற மாதிரி நார்மலாக அண்டர் கிரவுண்டில் பார்க்கிங் வச்சு பார்த்துருப்போம். இந்த இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. போன டைம் வரும்போதே இந்த சைடு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். இந்த டைம் தான் எடுக்க முடிஞ்சு, அதனால தான் எடுத்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நாங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு, எவ்வளோ எக்ஸ்ட்ரா பே பண்ணோம், எவ்வளோ பெனிஃபிட் நம்மளுக்கு கொடுத்தாங்க. நாங்கள் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக போன அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மென்ஸ் டே, அதாவது ஆண்கள் தினம். அதனால எல்லாத்துக்குமே வந்து கிஃப்ட் ஹேம்பர் கொடுத்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கும் கொடுத்துருக்காங்க. அந்த பேக்கில் பில் ரிசிப்டோட என்னென்ன வந்துச்சு, மோதிரம் நாங்கள் எடுத்திருந்தோம், எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு, எல்லாமே டீட்டெயில்டாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அப்படியே நாங்கள் பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு அப்படி வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.